ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்களும் சூப்பராக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னடா அவ தலையை முடிய காட்டுறான்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, நரைச்ச முடியை அங்கங்கே எட்டி பார்க்குது. உங்கள் மைண்ட் வாய்ஸ் நான் என்னன்னு கேட்ச் பண்ணிட்டேன். வயசாகுது அதான் நரைச்ச முடி வருது அப்படிங்கிறீங்களா? அது என்னவோ கரெக்டு தாங்க, வயசாகிட்டே போகுதுல்ல. பட் எனக்கு சின்ன வயசுலேருந்தே நரைச்சிருச்சுங்க. நானும் என்னென்னவோ ஹேர் டை யூஸ் பண்ணி பார்த்தேன், ஹேர் ஆயில் யூஸ் பண்ணி பார்த்தேன். அப்புறம் நிறைய டாக்டர்கிட்ட இதுவும் கேட்டு பார்த்துட்டேன், ப்ரிஸ்கிரிப்ஷனும் கேட்டு பார்த்துட்டேன். பட் எதுவுமே நோ யூஸுங்க. சைடு எஃபெக்ட் மட்டும்தான் மிச்சமாச்சு. அதே டைமு முடியும் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இருக்க நிறையா குழந்தைங்கள்லேருந்து, சின்ன பசங்கள்லேருந்து, ஒரு காலேஜ் படிக்கிற பசங்கள்லேருந்து, பொண்ணுங்கள்லேருந்து இந்த நரைச்ச முடியினால் ரொம்ப அஃபெக்ட் ஆகிட்டே இருக்காங்க. அதுக்கு தாங்க ஒரு சூப்பரான ரெமெடி வந்து கொண்டாந்துருக்கேன். மூணே மூணு பொருள். இந்த மூணு பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க, நரைச்ச முடியை ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். நீங்கள் ரொம்ப எஃபர்ட்டே போட வேணாம். இது வந்து ஒரு எஃபர்ட்லெஸ்ஸான ஒரு ரெமெடி. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன அந்த மூணு பொருள் தானே கேட்குறீங்க? ஃபஸ்ட்டு ஒன் பிரிஞ்சி இலைங்க, அடுத்ததாக கிராம்பு, நெக்ஸ்ட்டு காஃபி தூள். ஃபஸ்ட்டு பிரிஞ்சி இலை பார்க்கலாங்க. பிரிஞ்சி இலையில் அவ்வளோ யூசஸ் இருக்குங்க, அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை நம்ம இந்திய வளைகுடா இலைன்னு சொல்லுவாங்க. இன்னும் நம்ம பாஷையில் சொல்லணும்னா லவங்கப்பத்திரி இலை, பட்டை இலை அப்படின்னு சொல்லலாம். நம்ம சாப்பிட்றப்ப பிரியாணியில் மட்டுமே பிரிஞ்சி இலையை பார்த்துருப்போம். ஆனால் அதில் இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குன்னு யாருக்குமே தெரிய வாய்ப்பில்லை, தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா முடிக்கு அவ்வளோ யூசஸ் இருக்கும். Because பிரிஞ்சி இலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்குது. இது வந்து பூஞ்சைக்கு அகேன்ஸ்டாக நம்ம முடியை பாதுகாக்குங்க. அதனால தான் இதில் பிரிஞ்சி இலையை வந்து இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கணும்னு சொல்கிறேன். சரிங்களா? அடுத்ததாக கிராம்புங்க. கிராம்பும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம வீட்டில் கிச்சனில் சாப்பாடுக்கு ஸ்பைசி ஐட்டமாக நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கிராம்புலையுமே நிறையா யூசஸ் இருக்குங்க. எஸ்பெஷலி நிறையா vitamins A, B, C, D நிறையா விட்டமின்ஸ், எஸ்பெஷலி கே விட்டமின் நிறையா இருக்குங்க. இது ரொம்ப முடிக்கு நம்ம முடிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த எல்லா vitamins, especially K vitamin K. அதனால தான் கிராம்பை நம்ம முடிக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்ல வரேங்க.
அது மட்டும் இல்லாமல் இது வந்து பெயின், நம்ம தலையில் ஏதாவது பொடுகு இருந்தாலும் அதையும் வந்து எடுத்துரும். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி நான் சொல்கிற ரெமடியாக யூஸ் பண்ணாமல் வெறும் கிராம்பை மட்டுமே எடுத்து தண்ணியில், சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நம்ம தலையில் ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தாலுமே நம்ம முடியோட ஹேர் க்ரோத்துக்கு, நம்ம ஹேர் க்ரோத்துக்கு, அது இல்லாமல் நம்ம முடி வந்து ஷைனிங்காக இருக்கும். நம்ம முடியில் பொடுகு தொல்லை, பெயின் தொல்லை எதுவுமே இல்லாமல் நல்லாயிருக்கும். அதனால் இதை நீங்கள் அப்படியும் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் சொல்கிற மாதிரி ரெமடியாகவும் யூஸ் பண்ணலாங்க. பார்க்கலாங்களா? அடுத்தது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்ததுங்க மூணாவது பொருள் காஃபி தூள். காஃபி தூள் பேசிக்காகவே கலர் ரொம்ப கொடுக்குங்க. ஆனால் எக்ஸாக்டாக பிளாக் கலர் முடியாவே நம்ம முடி மாறாது. இளநரை இருந்தால் பிளாக் கலராகவே மாறாதுங்க, அந்த ப்ரௌனிஷாக மாறும். அதனால தான் காஃபி தூளை எடுத்துக்கணுங்கிறேன். காஃபி தூள் வந்து கலர் மட்டும் கொடுக்கறதுக்கு இல்லைங்க. நம்ம காஃபி தூளை வச்சு நம்ம முடியில் ஃப்ரீ டைமில் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி காஃபி தூளில் பேக் போட்டு லெமன் சாரோட சேர்த்து பேக் போட்டு மசாஜ் பண்ணி கொடுத்தாலும் நம்ம முடி ஹேர் க்ரோத்துக்கு, நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், காஃபி தூளும் இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் நம்ம ஹேர் க்ரோத்துக்கு, நம்மளோட ஹேருக்கு. சரிங்களா? இந்த காஃபி தூள், கிராம்பு, அப்புறம் பிரிஞ்சி இலை, இது மட்டும் இல்லாமல் இதோட சேர்த்து ஒரு 200 மில்லி லிட்டர் தண்ணியை எடுத்துக்கணும். இப்போது இதை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் அந்த 200 மில்லி லிட்டர் தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போது அதில் ஒரு 4 பிரிஞ்சி இலை அதை போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க விட்டால் போதும். கொதிக்க விட்டதுக்கப்புறமா 4 கிராம்பையும் அதில் போட்டு கொதிக்க வச்சுட்டு, கொதிக்க வச்சதுக்கப்புறமா அதை எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. மூடி போட்டு ஆற வச்சுட்டு, ஆறுனதுக்கப்புறமா அதை எடுத்து ஒரு ஸ்ப்ரே, எம்டி ஸ்ப்ரே பாட்டில் இருக்குல்ல, அந்த எம்டி ஸ்ப்ரே பாட்டிலில் மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறமா அதை எடுத்து அதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் காஃபி தூள், ஒரே ஒரு ஸ்பூன் காஃபி தூள் மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ நம்மளோட ஹேரில் அந்த ஸ்ப்ரேவை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. நல்லா ஸ்கல்ஃபில் படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டு அதுக்கப்புறம் குளிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அதை ஸ்கல்ஃபில் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டே வந்தீங்கன்னா, ஒரே நாளில் மட்டும் பண்ணக்கூடாதுங்க. எந்த ரெமடியாக இருந்தாலும் அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் அதோட பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களோட நரமுடி மாற தெரியும், மாறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் கிடைக்குதுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நானும் இதை ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு கொஞ்சம் பெஸ்ட் ரிசல்ட் கொஞ்சம் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால தான் இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, tata, bye bye. வாழ்க்கை வாழ்வதற்கே. பாய்.